ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காரைக்குடி தான் போயிருந்தோம். அப்புறம் அதிரசம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காரைக்குடினாலே பலகாரம் தாங்க ஃபேமஸ்ஸு. அதில் அதிரசமும் ஒன்று. அது வந்து அரிசியை நல்லா ஊற வச்சு அதை வந்து நல்லா காட்டன் துணியில் விரித்து விட்டுட்டு அந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறம் மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி அந்த வெள்ளைப்பாகில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணி மாவு சேர்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து உடனே போட முடியாது. உடனே போட்டால் அது வந்து ஒரு கனகனமாக அது இருக்கும். மறுநாள் போட்டால் தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஹோல்சேல் கடைக்கு தான் ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க, ஹோல்சேலுக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா தனியாக இண்டிவிஜுவலாக யாருக்கும் கொடுக்குறது கிடையாது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா நம்ம போய் யார் இந்த அதிரசம் கொடுக்குறாங்கன்னு நம்ம போய் விசாரிக்கிறதில்ல. கடையில் வந்து நம்ம லேபிள் ஒட்டியிருந்தால் உடனே வாங்கிடுறோம். நம்ம 13 ரூபா சொன்னாலும் 15 ரூபா சொன்னாலும் உடனே நம்ம வாங்கிடுறோம். நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் இதில் தர்றேன். நீங்கள் வந்து வேணுன்னா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். கடையில் வந்து நீங்கள் வெளியிலே விசாரித்து பார்த்துக்கலாம். கடையில் வந்து 13 ரூபா 14 ரூபா இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 10 ருபீஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். நல்ல அரிசி, பச்சரிசி, நம்ம கடை அரிசி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆயிலும் நல்ல ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் போய் நல்லா செக் பண்ணிகிட்டே வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.